கைஸ் வீடியோ போகிறதுக்கு இன்னைக்கு தான் நேரம் கிடச்சி, இன்னைக்கு எப்படியோ போட்டாச்சு. விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சை போக்குங்க,
அடங்கொம்மால.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குங்களாட்டுமே நமக்கு வந்து தொண்டை வலியை எடுத்துரும். ஏன்னா ஒவ்வொரு டேக்காக எடுத்து முடிக்குங்களா நம்ம செத்து போயிடும். இந்த இடத்துல வந்து அன்லாக் பட்டனை யூஸ் பண்ணி நம்மளும் தேய்ச்சி எடுத்துடலாம், ஒன் டாப் அடிச்சு வந்து நொறுக்கி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளே நொறுக்கி விட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்மளால எப்படி நிற்பாருன்னு பாருங்க, மறைந்திருந்து தாக்கும் மர்மம் என்ன, டீம்மேட் நம்பாதீங்க பிராண்ட், ஒன்றுமே பண்ண முடியாது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துலலாம் வந்து நம்மளால் வந்து ஊக்காங்க போட்டு இவனை ரிவே பண்ணுவான்னு நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் புதரை போட்டு வந்து இவனை அடிக்கலான்னு பார்த்தா அடிக்கவே கிடையாது கடைசி வரையும். கடைசியில் ஒருத்தர் மட்டும் ஹெட்செட் அடிச்சு எப்படியோ குருட்டில் அடிச்சிருவான். அடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு போன்ஃபேர் ஒன்று போடுவான். போட்டு வந்து அந்த மரக்கட்டை மண்டையன் டுங் டுங் மண்டையன் வருவான். கரெக்டாக வந்து ஏறி வந்து அழுத்திடுவான். அழுத்தி முடிச்சு இவனு வெட்டி வெட்டி பார்த்தா நமக்கு டவர் இல்லாதனால அவனுக்கு தெரியல கரெக்டாகவே. இந்த இடத்துல வந்து லாஸ்ட்டாக ஒருத்தர் இருப்பான், அவனை காட்டுறேன் பாருங்க. இதில் இவனுக்கு தான் சம்பவமே இருக்குது. நம்மால் வந்து ஒன் டாப் அடிக்கின்ற பேரில் வானம் தூக்குவார். நம்ம சென்சிட்டிவிட்டி வந்து இவனுக்கு தான் ரொம்ப தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். இவனு தூக்கி தூக்கி பார்த்தா ஒன்றுமே முடியல. கடைசியில் வந்து கடைசியில் கவர் எடுத்து நிற்பான். ஆனால் நின்ன இடத்துல என்னன்னா பின்னாடி இருந்து ஒருத்தன் உடனே ஓடா வைப்பான் பாருங்க, மண்டையை காட்டி. மண்டையே கிடையாது, ராஸ்டார் பாய் ஏக்கர் ஏக்கர் அந்த மாதிரி.
A few inches later.
இந்த ரவுண்ட்லேயே நம்மளை போட்டு புரட்டி புரட்டி அடித்து நொறுக்கி விட்ருவாங்க. கருணாக்காரன் பண்ணுற சதியா இல்லை என்ன இலவுனே தெரிய மாட்டேங்குது. இந்த வடக்கு பையங்களோட போனாலே இதுதான் கைஸ் பிரச்சனை. இந்த இடத்துல வந்து ஒன் டாப் கன்று வச்சிருக்கேன்னா டேய் நான் வாங்கடா எவனா அந்த ஒன் டாப் அடிக்கலாம் பார்த்தா அவங்க நம்மளே போட்டு உடனே உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேறு நண்டை வேற போட்டு பிடிச்சிருக்காங்க. மேடம் இப்படி இப்படி பிடிச்சிக்கிறாங்க மேடம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வயலுக்கு வந்து ஆகுனா அந்த நண்டு கேட்டு வரத்துட்டு வந்து ரொம்ப கொடுமையாக பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லாருமே செத்துருவோம். ஒருத்தன் மட்டும் என் தலைவன் நிற்பான். ஆனால் நின்று ஆடலான்ட்டு பார்ப்பான். ஆனால் என்ன அவனை உடனே உடனே அடித்து பறக்க விட்டுருவாங்க. ஏ என்னடா பண்ணுறீங்க?
என்னை யாராலையும் அழிக்க முடியாது, நானே அழிச்சுப்பேன்.
அவன் மட்டும் டம்மு டம்முன்னு தூக்குவான். ட்ராக தூக்கணும்னு பியூர் ஹிட்டு தான். பின்னாடி ஒருத்தன் வந்திருக்கான் பாருங்க, இவன் மாரி இனிமேல் ஸ்பைடர் மேன் வச்சுருவோம். ஏன்னா ஆவுன்னு இந்த நண்டை போட்டு நண்டை போட்டு பிடிச்சி அடிச்சு போடுறான். இவங்க உடனே உடனே அடிச்சு பறக்க விட்டுட்டான். இந்த அடுத்து மூணாவது ரவுண்டில் பாருங்க எப்படியெல்லாம் அடி வாங்குறோன்னு மட்டும். இந்த பொறுக்கி பயலுக பாருங்க எங்கிட்டலாம் போயிட்டு போயிட்டு வர்றா, எந்த ஊருக்காரங்கடா நீங்களாம் இப்படி வந்து அடிக்கிறீங்களேடா அப்படின்றது. நான் கிரைண்டர் போட்டு எவனையும் மாட்டல என்றாது அப்படின்னு பார்த்தா கடைசியில் குளுவாலுக்கு கீழே இருக்கும். அதை எடுத்து பொறுக்கி போட்டு குக்காங்க போட்டு போனால் அங்கிட்டு ஒரு மண்டை மட்டும் தெரியுது. யாரா நீங்களாம் மரக்கட்டையோட வரானே, மரக்கட்டை மண்டை நீயாடாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் வந்து ஒருத்தன் தான் வரான் அப்படின்னு பார்த்தா பூராவே சுற்று போட்டாங்க நம்மளே. நம்ம போக கூட விடலை, நம்ம இங்கிட்டு போங்களாட்டு உடனே உடனே அடித்து பறக்க விட்டாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரவுண்டும் அடி வாங்கினோம். ஏன்னா வந்து ரொம்ப அடிச்சு விட்டாங்க நம்மளை, ஏட்டா இப்படி அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மரக்கட்ட மண்டையா டே உன்னை போட்டு தலாம் விட மாட்டேன்டா அப்படின்னு ஒரு வெறியோட நம்ம வந்து நாலாவது ரவுண்டுக்கு மூவ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல வந்து அவனுக்கு டேமேஜ் கொடுத்து நம்ம டீம்மேட்டை காப்பாற்றுறதுக்காக இருந்தாலுமே அந்த டீம்மேட் வந்து நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க அவனை.
ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, அவங்க பூரா வேறு இந்த ஃபோர்த் லெவல் ஹெல்மெட்டு வெஸ்ட்டை போட்டு வந்துட்டு கேர முடிஞ்சு அடிக்கவே முடிய மாட்டேங்குது. என்றா பண்ணுறது அப்படின்னு நானும் முடிஞ்சது அவ்வளோ முடிச்சு விட்டீங்க போங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து ரவுண்டு தோக்க போகிறோம் அப்படின்ற நிலமை தான் ஓடிச்சு. ஆனால் கடைசியில எனக்கு ட்விஸ்ட்டு ஒன்று அமைஞ்சிருச்சு. நம்ம வச்சுக்கிறது என்ன ஏகே இல்லையா, இஓஏகே. என்னங்க இது நார்மல் ஏகே வச்சுக்கிட்டு இஓஏகேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, கைஸ் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கேன் கன்னோட பவரை மட்டும். அதனால் வந்து இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிப்பான், டக்குன்னு மண்டையை தூக்கி விட்ருவேன். கடைசியில் பின்னாடி குளால் போனால் நமக்கு பின்னாடி போய் குளால் விழுகுது. இந்த இடத்துல எல்லாத்துக்குமே நல்லா டேமேஜ் அடிச்சிட்டேன். கரெக்டாக நேடை தூக்கி போட்டு எப்படியா கில்ல ஃபுல்லாக கிளியர் பண்ண அப்படின்னா டக்குன்னு அந்த மரக்கட்டை மண்டையை ரிவே பண்ணுறா, டேய் உன்னை விடுவனாடா, நேடை போட்டு சாவடிச்சிருவோம்டா அப்படின்ட்டு நேடை தூக்கி போட்டு கடைசியில் டேமேஜ் கொடுத்தேன். கடைசியில் அந்த இடத்துல குளால் போட்டு வரதுக்குன்னா நம்மளால் கரெக்டாக ஜோனை விட்டு வெளியே வருவான். நம்ம அழுத்தி பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓனா டே வாடா பார்த்துக்கலாம்டா, நீயா நானா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அழுத்தி பிடிச்சி இந்த மேட்சை வந்து வின் பண்ணியாச்சு. அப்படின்னு சொல்ல மாட்டேன், இந்த மேட்சை வின் பண்ணலாம் வாய்ப்பே கிடையாது. நம்மளை போட்டு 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 அடிச்சு போட்டாங்க. கைஸ் இதோட மிச்ச பார்ட்டை வந்து நான் நாளைக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து இது நல்லா இருக்கு ப்ரோ, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் நான் வந்து பார்ட் டூவை போகிறேன், இல்லைன்னா போடாமல் விட்டுடலாம். சும்மா ஒரு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த இடம் வந்து எப்படிலாம் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணால் ஃபன்னு கரெக்டாக இருக்குமா இல்லை என்ன ஏதுன்னு ட்ரை பண்ணியிருக்கேன் கைஸ். ஆனால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த வீடியோவே பப்ளிஷ் பண்ணுவேன், இல்லை பப்ளிஷ் பண்ண மாட்டேன். இதோட ஸ்டாப் பண்ணிடலாம்.
சரி, போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க, டாடா.
டாட்டா.